Hi everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்றைக்கான recipe video chocolate truffle cake தான் பார்க்க போகிறீங்க. இந்த கேக்குடைய ஃபுல் வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ரெசிபிக்கு போயிடலாமா? இந்த கேக் செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாவு பொருட்கள் வேணும். அதுக்கு ஒரு கப் மைதா மாவு, கால் கப் கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் ஒன் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் teaspoon baking soda, half teaspoon coffee powder. Coffee powder வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து வெள்ளைக்கருவு தனியாகவும் மஞ்சக்கருவு தனியாகவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ண சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ். உங்ககிட்ட வந்து சாக்லேட் எசன்ஸ் கிடச்சிருச்சுன்னா பெட்டர், அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து என்கிட்ட இல்லைன்றதால நான் வெண்ணிலா எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மாவு பொருட்கள்லாம் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்காமல் எந்த மாவு பொருட்களும் டைரெக்டாக யூஸ் பண்ணி நம்ம கேக் செய்ய முடியாது. கேக் நல்லா பேக்காகி வராது. இதே மெத்தட்லேயே வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவு பொருட்கள்லாம் சலிச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கும். அந்த பவுலில் வந்து முட்டையை பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் நாலு முட்டையோடைய வெள்ளைக்கருவு தனியாக எடுத்து வச்சுருக்கல, அதை இதோட சேர்த்து பீட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும், அதான் சரியான பதம். நல்லா நுரைச்சி வர இந்த டைமில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பவுடர் சுகர், அதை வந்து இதில் ஒவ்வொரு ஸ்பூனாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்படி தான் நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரே மட்டுக்கா சர்க்கரையை போட்டு பீட் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா க்ரீமாக இருக்குது பார்த்தீங்களா? வெள்ளைக்கருவே அடையாளம் தெரியாத அளவுக்கு நல்லா க்ரீம் ஆயிடுச்சுல்ல. இந்த ஸ்டேஜ் இந்த அளவுக்கு வந்துகிட்டே இருக்கும் போது நம்ம மஞ்சக்கருவை இதோடு சேர்த்துக்கலாம். நான் மஞ்சக்கருவில் வந்து வெண்ணிலா எசன்ஸை மிக்ஸ் பண்ணி தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். அப்போ தான் கேக்கில் வந்து அந்த எக் ஸ்மெல் இருக்குல்ல, அது வராமல் இருக்கும். இப்போ மஞ்சக்கருவை வந்து பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். பீட் பண்ணும்போது எப்படின்னா, மஞ்சக்கருவு வந்து மஞ்சள் கலர் சேஞ்ச் ஆகி ஃபுல்லாக ஒயிட் கலராக இந்த மாதிரி க்ரீமாக சேஞ்ச் ஆகும். இதுதான் சரியான பதம். நம்ம முட்டையை எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
கேக்குக்கான மாவு பொருளை நம்ம சலிச்சு வச்சுருந்தோம்ல, அதை மறுபடியும் இதே மாதிரி ஜல்லடை வச்சு இந்த முட்டை பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சலிச்சு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கோங்க. கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மறக்காமல் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது கூடயே வந்து கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக எண்ணெயும் அதே கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேக்குக்கான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு கேக் டின்னில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். பட்டர் தடவி நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த மாவை ஊற்றிட்டு இப்படி ஒரு டூத் பிக் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா ஏர் பபுள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா சரியாயிடும். டேப் பண்ணியும் வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி கேக் வந்து இட்லி குக்கரில் பேக் பண்ணும்போது உள்ளே வந்து சால்ட் போடுவீங்களா இல்லை மணல் போடுவீங்களான்னு கேட்டாங்க. நான் ரெண்டுமே போட மாட்டேங்க. அடிகனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு நான் உள்ளக்க கேக் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். உள்ளக்க சால்ட்டும் போட மாட்டேன், மணலும் போட மாட்டேன். ஆனால் வந்து அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கணும். கேக் பேக் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம், அப்படி இல்லைன்னா நாற்பது நிமிஷம். அதுதான் சரியான டைமு. அதுக்கு மேலே நீங்கள் குக் பண்ணிங்கன்னா உங்கள் கேக் தீஞ்சே போயிடும். ஸோ பார்த்து சிம்மிலே வச்சு இந்த நிமிஷத்தில் நீங்கள் கேக் பார்த்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சாக்லேட் ட்ரஃபிள் கேக்குக்கு மெயினே வந்து இந்த டார்க் சாக்லேட் தான். இந்த டார்க் சாக்லேட் இருந்தால் மட்டும்தான் அது ஃபினிஷ் ஆகும் அந்த கேக்கு. நான் வந்து மெல்லோ ராயல் கம்பெனி இந்த சாக்லேட் நான் எடுத்திருக்கிறேன். இந்த டார்க் சாக்லேட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு இது கிடச்சாலும் ஓகே, வேறு ஏதாவது உங்களுக்கு டார்க் சாக்லேட் கிடச்சாலும் ஓகே. இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இருக்கேன் ஒரு பவுலில். இதில் வந்து ஒரு அரை கப்பு கம்மியாக ஒரு கால் கப் கூட வச்சுக்கோங்க. விப்பிங் க்ரீமும் சேர்த்து டபுள் பாயில் மெத்தடில் நான் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். சாக்லேட் கனாஷ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஏன்னா விப்பிங் க்ரீமும் டார்க் சாக்லேட்டும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி செஞ்சால் தான் இந்த மாதிரி சாக்லேட் கனாஷ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நார்மல் க்ரீம் இருக்குல்ல, அதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பீட் பண்ணும் போது கீழே கண்டிப்பாக ஒரு ஐஸ் கட்டியோ இல்லை ஐஸ் தண்ணியோ ஒரு பவுலில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பவுலில் தான் நான் க்ரீம் ஊற்றி நான் பீட் பண்ணுவேன். உங்கள் பவுலை வந்து இந்த மாதிரி நீங்கள் கவுத்து பார்க்கும்போது கீழே வந்து க்ரீம் வலியாமல் இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் பீட் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம். இப்போ க்ரீம் நல்லா பீட் ஆகி இருக்குதா, இதில் வந்து சாக்லேட் கனாஷ் வச்சுருக்கோம்ல, அந்த கனாஷ் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் நான் பீட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா கொக்கோ பவுட்ரு கூட ஒன் டீஸ்பூன் இதில் யூஸ் பண்ணி இந்த க்ரீம் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து பவுட்ரு பண்ண சுகரும் இதில் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
முக்கியமாக இந்த சாக்லேட் கனாஷ் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். கண்டிப்பாக சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா அந்த விப்பிங் க்ரீமில் நீங்கள் ஊற்றும் போது அப்படியே தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். நான் யூஸ் பண்ணுற விப்பிங் க்ரீமில் வந்து ஆல்ரெடி சுகர் இருக்கிறதால நான் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து சுகர் ஆட் பண்ணலை. கேக்கும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அதை ஒரு நாலு லேயராக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் லேயரில் வந்து சுகர் சிரப் தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறேன். சுகர் சிரப் எப்படின்னா அதில் கால் டீஸ்பூன் கொக்கோ பவுடரும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த சுகர் சிரப்பை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். சுகர் சிரப் ஊற்றுனதுக்கப்புறம் க்ரீம் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். க்ரீம் போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல சாக்லேட் கனாஷ், அதையுமே வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். அப்போது அந்த கேக் சாப்பிடும் போது அந்த க்ரீம் வரும்போது சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. பொதுவாக சாக்லேட் ட்ரஃபிள் கேக்குக்கு க்ரீம் வந்து ஒரு சில பேர் தான் ஆட் பண்ணுவாங்க. இந்த சாக்லேட் கனாஷ் மட்டுமே அந்த கேக்கில் அப்ளை பண்ணி எல்லா லேயருமே மிக்ஸ் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி சாக்லேட் கனாஷ் மட்டுமே ஊற்றி சாப்பிட அவ்வளோ எனக்கு பிடிக்காது. ஸோ நான் இப்படி மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி பெட்டராக தோணுதோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். கேக் எல்லா லேயருமே சூப்பராக நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே வந்து க்ரீம் போட்டு நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே சாக்லேட் கனாஷ் கொஞ்சம் வச்சுருக்கேன்ல, அதையும் அது மேலே ஊற்றிருக்கிறேன். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் ஃபுல்லாக சாக்லேட் கனாஷ் வந்து அந்த கேக் ஃபுல்லாக நான் ஊற்றலை, மேலே மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் வேறு வேறு மாதிரி நான் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டேன். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் அது சாக்லேட்டுன்றதால கொஞ்சம் சாக்லேட்ஸ்லாம் வந்து வச்சு ஓரளவுக்கு சிம்பிளாக நான் முடிச்சிட்டேன். இந்த ஃபைனல் லுக் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிசைன்ஸ் மாடல் மட்டும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சாக்லேட் கேக்கு நம்ம வீட்டு குட்டீஸ்ங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கும் நம்மளே செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தான் இந்த கேக் செய்கிறதுக்கு. இதுக்கான பொருள் மட்டும் டார்க் சாக்லேட் கண்டிப்பாக தேவை. அது வாங்கி நீங்கள் பண்ணிட்டாலே சூப்பராக இந்த கேக்கை ரெடி பண்ணிடலாம். இந்த கேக்குடைய ஃபைனல் லுக் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கேக்குடைய ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாக்லேட் ட்ரஃபிள் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் பேக் பண்ணி நான் டெலிவரி பண்ணிட்டேன். ஓகே, இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த vlogல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அது வரைக்கும் பாய்.